శివ దర్శనానికి చాలా బాగుంది.
గిరి ప్రదక్షిణ చేద్దామని దర్శనం చేసుకున్నాం. అరుణాచలం బాగుంది.
கிரிகளும் வந்தவங்களுக்கெல்லாம் நன்மை தான் கிடைக்குது.
Malaysia ல வந்து அதிகமாக ஆளுங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க.
మంచిగానే ఉన్నది. ఇది దర్శనం వచ్చేసి మాకు చాలా హ్యాపీగా ఉంది.
ஃபுல்லா இப்ப திருவண்ணாமலை ஆதிக்கன்னு பாத்தீங்கன்னா ஆந்திராக்காரங்க தான்.
అయ్యవారిది అమ్మవారిది దర్శనం చాలా బాగా జరుగుతుంది. చాలా హ్యాపీ.
அண்ணாமலையார் கிரிவலம் வர்றதெல்லாம் பெரும் பாக்கியம்.
There is a lot of spiritual things happens inside your body.
Hara Hara Mahadev, ஓம் நம சிவாயா.
வெறும் பௌர்ணமிக்கு மட்டும்தான் girivalam போவாங்க. இப்போ நைட்டு பகல எப்போ பார்த்தாலும் பௌர்ணமி மாதிரியே girivalam பொதுமக்கள் போயிட்டு தான் இருக்காங்க.
15 இயர்ஸ்க்கு முன்னால், 15 இயர்ஸ் முன்னால் வந்துட்டு போனேன். வந்துட்டு போனோடனே எனக்கு வந்து ஃபாரின் சான்ஸ் கிடச்சிது. எனக்கு வந்துட்டு போனோடனே அதுலேருந்து ரொம்ப பக்தி அதிகமாகிடுச்சு எனக்கு இதில்.
Hi guys, welcome to my YouTube channel. This is Mani, Mani Talks.
கானகமே விடும் மாந்தனை பாசமாய் கரமதில் பிடித்தவனே, மானிடர் யாரையும் மான் என ஏற்பாய், மானிடர் யாரையும் மான் என ஏற்பாய், மலையென எழுந்தவனே எங்கள் அருணாச்சல சிவனே.
வழக்கம் போல இது girivalam வந்துட்டு இருக்கோம். girivalam பாதை போயிட்டு இருக்கோம். என் கூட அன்பு வந்துட்டு இருக்காரு. அன்பு எப்படி இருக்கு?
இன்னைக்கு கிரிவல பாதை மிகவும் நல்லா இருக்கு. ஒவ்வொரு தடவை வரும்போதும் நிறைய அதிசயங்கள் நம்ம சந்திக்கிறோம். இன்னைக்கு நாங்கள் இப்போ பார்க்க போகிற அதிசயங்கள் என்னென்னு இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் பார்க்கலாம்.
கண்டிப்பா.
கண்டிப்பாக.
ஸோ இந்த கிரிவல பாதை என் கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒரு 9 பேர் வந்திருக்காங்க. பின்னாடி பார்த்தா தெரியும் உங்களுக்கு. நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க எங்களோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து. ஸோ இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். இந்திரலிங்கம் முடிஞ்சிச்சு, போய்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸோட. பார்ப்போம், எல்லாம் கீழே வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதிகமாக ஆந்திராவிலேருந்து வராங்க. தெலுங்கு மக்கள் நிறைய பேர் இருக்காங்க, கன்னட மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ எல்லாரும் கலந்து வந்துட்டு இருக்காங்க. என் கூட ஜேபி வந்துட்டு இருக்காரு. ஆக்சுவலாக என் கூட ஜேபி எப்படி இருக்கு? ஜேபி முத முறையாக வரீங்க, எப்படி இருக்கு?
இதுதான் முதல் முறை. எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம், பார்ப்போம்.
சரி ஜேபி, நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
நல்லா இருக்கு, ரிஃப்ரெஷிங்காக இருக்கு. Will see how good it is.
Super.
Thank you.
இப்போ என் கூட எல்லாம் கிஷோர் வந்திருக்காரு. ஜி, ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க, எப்படி வரீங்க சொல்லுங்க.
ஓம் நமச்சிவாய.
எப்படி இருக்கு?
நல்ல ஃபீலிங்.
நல்ல ஃபீலிங். சரி. நந்து
இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம், அதனால எனக்கு சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை.
இந்த நந்து வந்து ஆக்சுவலாக முதல் முறையாக ஃபர்ஸ்ட் டைம் தான் நான் கிரி வராப்புல. ஸோ எங்களோட குருநாதர் டான் உமாசங்கர் வந்துட்டு இருக்காங்க. வழக்கமாக கேட்போம், டான் எப்படி இருக்கு டான் கிரிவலம்?
டான் டான்னு சொல்லி
சிறப்பாக இருக்கு. இந்த வருஷம் கூட வர ஆட்கள் நிறைய பேர் புதுசான ஆட்கள். அவங்களுக்கு இறைவனுடைய முழு முழு பலனும் கிடைக்கணும்னு நான் பிரார்த்திச்சுக்கிறோம். நிறைய பேருக்கு புது அனுபவம் தான் இருந்தாலும் அவங்க அனுபவிச்சுட்டு அதை சொல்லுவாங்க அதை பற்றி.
அருணாச்சல சிவமே.
ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம்.
ఒకసారి వచ్చాను ఈ తిరుమలకి శివ దర్శనానికి. చాలా బాగుంది. అందరూ బాగా ఉత్సాహంగా నన్ను నాతో పాటు వచ్చిన బంధువులు, స్నేహితులు నన్ను దేవుడి దయ వల్ల నడిపిస్తున్నాడు. నా ఆరోగ్యం బాగున్నా బాగోలేకపోయినా శక్తి వల్ల, భగవంతుడి శక్తి వల్ల నేను నడుస్తున్నాను. అంత బాగుంది.
அதை நீ அறிந்திடுமே எங்கள் அருணாச்சல சிவமே.
ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே ஹர ஹர சிவ சிவ.
ఇప్పుడు యమలింగం దగ్గరికి వెళ్తున్నాం, దర్శనం చేసుకొని వెళ్తాం, గిరి దర్శనం చేసుకుంటాం. అంతా మంచిగా బాగుంది.
గిరి ప్రదక్షిణ చేస్తే బాగుంటది అనుకుంటున్నాము. లైఫ్ మారిపోవాలి, <laughs> మంచి జరగాలి, శివుడు అందరినీ చల్లగా చూడాలి. గుంటూరు నుంచి వచ్చాం, ఆంధ్ర.
నా పేరు నాగమణి, గుంటూరు నుండి వచ్చాము. గిరి ప్రదక్షిణ చేద్దామని దర్శనం చేసుకున్నాం. అరుణాచలం బాగుంది. గిరి ప్రదక్షిణ చేద్దామని వచ్చాం. ఇప్పుడైతే కాస్త చల్లగా ఉంటుందని ఇప్పుడు చేద్దామని తిరుగుతున్నాం. సగం దూరం వచ్చాం. నొప్పులు అన్నారు కానీ అంతేం లేదు.
దర్శనం బాగా అయింది.
దర్శనం బాగా అయింది.
கிரிவலம் வந்தவங்களுக்கெல்லாம் நன்மை தான் கிடைக்குது, நல்ல வரம் கிடைக்குது. வரம் கிடைக்குன்னா 8 லிங்கம் சுற்றினா நல்ல வரம் கிடைக்குது எல்லாருக்குமே. அப்புறம் 14 கிலோமீட்டரில் அன்னதானம், எப்போதுமே அன்னதானம். அன்னதானம் முக்கியம், மனுஷனுக்கு தேவையானது. பசிக்கு அன்னதானம் கிடைக்குது, தண்ணி எல்லா வசதியும் இப்போ செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இங்கே சுத்தம் சுத்தம் இப்போ ரொம்ப நல்லா சுத்தம் பண்ணுறாங்க.
நல்ல இது பண்ணுறாங்க கவர்மெண்ட்டு. நல்ல அனுகிரகம் கிடைக்குதுங்க இங்கே வந்தால். இப்போ நாங்கள் இங்கே வந்து 2 வருஷம் ஆச்சு. எனக்கு எந்த கஷ்டமும் இங்கே வந்தது இல்லை. நல்லா தான் இருக்கிறேன் நான். நல்லா குளிக்கிறேன், நல்லா சாப்பிட்றேன், நல்லா துணி கிடைக்குது.
கூட்டம் அருமையான கூட்டம் ஐயா. காலையிலேருந்து மணி 11 மணி வரைக்கும் நைட்டு அருமையான கூட்டம் போயிட்டு இருக்குது ஐயா. எந்த குறையும் இல்லை. சாப்பாடு அன்னதானம் அங்கங்கே நடக்குது. யாருக்கும் எந்த தொந்தரவும் அழகாக போகிறாங்க இந்த கிரிவல பாதையில். இப்போ அதிகமாக இவங்க வராங்க ஐயா. malaysiaவில் வந்து அதிகமாக ஆளுங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க. malaysia கூட்டம் தான் அதிகம் இப்போ. ஆமாம், malaysiaவில் அதிகமாக வராங்க. நம்ம கடைக்கு வராங்க, ஜூஸ் சாப்பிட்றாங்க. malaysiaவில் நிறைய பேர் வராங்க இப்போ. அப்புறம் ஃபாரின்ஸ் ஆளுங்க அதிகமாக வராங்க இப்போ.
మేము హైదరాబాద్ నుంచి వచ్చినామండి. ఇది ఫస్ట్ టైము. 9 మెంబర్స్ వచ్చిన ఫ్రెండ్స్ అందరం. మా ఫ్రెండ్స్ అందరం ముందు వెళ్ళారు, మేము ఇప్పుడు వెళ్తా ఉన్నాం. మా ఫ్రెండ్ లక్ష్మి.
ఆంధ్ర.
లేదు, ఇక్కడే తెలంగాణ, హైదరాబాద్.
తెలంగాణ. బాగుంది.
ఇంత మంచిగా నడుస్తున్నారు కదా భక్తితోటి. కొంచెం రోడ్డు మార్గం కొద్దిగా క్లీనింగ్ లేదు, ఎక్కడ పడితే అక్కడ ఉంచుతారు. అదొక్కటి కొంచెం మెయింటెనెన్స్ అదొక్కటి చూసుకుంటే హ్యాపీ.
கானகமே விடும் மாந்தனை பாசமாய் கரமதில் பிடித்தவனே, மானிடர் யாரையும் மான் என ஏற்பாய், மானிடர் யாரையும் மான் என ஏற்பாய், மலையென எழுந்தவனே எங்கள் அருணாச்சல சிவமே.
తెలుగు తెలుగు మంచిగానే ఉన్నది. ఇది దర్శనం వచ్చేసి మాకు చాలా హ్యాపీగా ఉంది. అలానే కొంచెం ప్రభుత్వం వాళ్ళు కొంచెం వాటర్ సప్లై బాగా పెట్టుకుంటే మంచిగా ఉంటుందని మేము కోరుకుంటున్నాం భక్తుల తరపు నుంచి.
యా, వెళ్ళాను. ఓకే, అన్ని ఫెసిలిటీస్ బాగున్నాయి. వాటర్ ఫెసిలిటీస్ కూడా ఉంటే బాగుంటుంది. లేడీస్ కి కొంచెం రెస్ట్ రూమ్స్ అవన్నీ కూడా ఫెసిలిటీస్ ఉంటే బాగుంటుంది.
ஆடக பொன் என பாம்பணி மாலையை அணியும் கிருபாகரனே, பாலூரும் எங்கள் பக்தி பிரவாகத்தை, பாலூரும் எங்கள் பக்தி பிரவாகத்தை அணிவாய் அவசியமே எங்கள் அருணாச்சல சிவமே.
ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம்.
அபயம் அபயம் அண்ணாமலையே ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம்.
దర్శనము ఈ మూడోసారి ఈ సంవత్సరం 24లో 2 టైమ్స్ వచ్చి, 25లో 1 టైము, 22లో 1 టైం వచ్చాను. నాకు చాలా హ్యాపీగా ఉంది. వచ్చినప్పుడల్లా గిరి ప్రదక్షిణ తిరుగుతున్నా, ప్రతి దేవదేవ అన్ని లింగాలు దర్శనం చేసుకుంటున్నా, అమ్మవార్లు దర్శనం చేసుకుంటున్నా, ఆశ్రమాలు దర్శనం చేసుకుంటున్నా. అయ్యవారిది అమ్మవారిది దర్శనం చాలా బాగా జరుగుతుంది. చాలా హ్యాపీ. ఎందుకంటే దీపోత్సవానికి 50 లక్షల మంది వచ్చినా సరే కంట్రోలింగ్ చాలా బాగుంది గవర్నమెంట్ది. అలాగే కార్తీక అప్పుడు కూడా వచ్చాను నేను, కార్తీక మాసంలో కూడా 24th November Karthika మాసం కూడా ఆంధ్ర కార్తీక మాసం ప్రకారంగా వచ్చా. అప్పుడు కూడా గిరి ప్రదక్షిణ చేశా. అప్పుడు 15 lakhs దగ్గర దగ్గరగా ఉన్నారు. చాలా బాగా జరిగింది, చాలా బాగా.
அண்டம் இருண்டிட கண்டம் கருத்திட நஞ்சினை சுவைத்தவனே, அமுதம் போல் எங்கள் மனமுள்ளதே, அமுதம் போல் எங்கள் மனமுள்ளதே, அதை நீ அறிந்திடுமே எங்கள் அருணாச்சல சிவமே.
ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம்.
Girivalam எண்ணில் அடங்காதது. இங்கே வந்து நம்ம அண்ணாமலையார் girivalam வர்றதெல்லாம் பெரும் பாக்கியம். அதாவது எண்ணற்ற மாற்றங்கள். அதாவது ஒவ்வொருத்தருக்கும் நம்ம என்ன நினைக்கிறோமோ அது சாமி நினச்சி கொடுக்குறாரு, செஞ்சு கொடுக்குறாரு. அந்த வகையில் நாங்கள் 15 வருஷமாக அந்த girivalam வந்துட்டு இருக்கிறோம். நாங்கள் இது இங்கே girivalam வந்ததுலேருந்து நம்ம பகுதியில் ஒரு ஆலயமும் சாமி எழுப்பி கொடுத்தாரு. மடிக்காணிக்கே தமிழ்நாடு ஃபுல்லாக மடிக்காணிக்கே எடுத்து அண்ணாமலையில் 80% சாமி மடிக்காணிக்கை எடுத்து நம்ம பகுதியில் ஒரு சிவாலயம் அவருடைய அருளால் செஞ்சுருக்கிறோம். அவர் தான் செஞ்சு வச்சார். குடமுழுக்கு எடுத்து நம்ம பகுதியில் இப்போ வழிபாட்டில் நிறையா மக்கள் வழிபாட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. நம்ம பகுதியில் சேலம் மாவட்டம், நாங்கள் ஓமலூர் வட்டம், காரையாம்பட்டி வட்டம், பண்ணப்பட்டி கிராமத்தில். அது நம்ம அடியாருங்களுடையது. இப்போ எல்லாம் நம்ம பகுதியிலேருந்து தான் எல்லாம் வந்திருக்காங்க நெறியில். இப்போ எல்லாம் புதுசாக வந்திருக்காங்க. இந்த டைமு அவங்க எல்லாம் வந்திருக்காங்க.
எங்களுக்கு ஒரு ஆர்வமாக வந்து வந்தோம். எங்கள் ஊர்லேயே குபேர லிங்கேஸ்வரர்னு மாமா தலைமையில் எல்லாம் கட்டி பெரிய ஆலயம் கட்டி அங்கேயும் நிறைய பக்தர்கள் வராங்க. இப்போ நாங்கள் தான் ஃபஸ்ட் டைம் girivalam வர்றது. எங்களுக்கு ஆர்வமாக வரோம். மீண்டும் தொடர்ந்து வருவோம்.
நாங்களாம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறோம். ரொம்ப நல்லா இருக்கு சுற்றி வர்றதுக்கு. அவருடைய அருள் எங்களுக்கு எல்லாத்துக்கும் பூர்ணமாக கிடைக்கணும். அந்த ஈஸ்வரனை வேண்டிக்கிறோம்.
அண்ணாமலை சிறப்புனா எல்லாமே சிறப்பு தாங்க. எது நம்ம விடவும் முடியாது, எது சொல்லணும், எல்லாமே சிறப்பு தான். இங்கே நம்ம எதுவும் குறிக்கோளாக நம்ம சொல்ல முடியாது. அவருக்கு நிகர எதுவுமே இல்லை. அண்ணாமலையாருக்கு நிகர வேறு எதுவுமே இல்லை. அவரே தான் எல்லாமே. ஆக்கல், அழித்தல், அருளல், மறைத்தல், காத்தல், படைத்தல் எல்லாமே அவர் தான். அவருக்கு நிகர எதுவுமே இல்லை. அண்ட சராசரம் 14 உலகத்துக்கு தலைவர் அவர் தான். அவருக்கு நிகர வேற என்ன இருக்குது? அதான் அண்ணாமலை சிறப்பு இதுதான், வேறு எதுவுமே இல்லை. நம்ம ஆதியும் அந்தமும் இல்லாதவர் அவர். நாம் பிறக்கும் முதல் இறக்கும் வரை எல்லாம் அவர் தான் நமக்கு.
தந்தன தனவென கையில் நெருப்புடன் ஆடிடும் கூத்தரசே, அம்பலம் போல் எங்கள் நெஞ்சகம் உள்ளது, அம்பலம் போல் எங்கள் நெஞ்சகம் உள்ளது, ஆடிடுவாய் உடனே எங்கள் அருணாச்சல சிவனே.
ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர.
Very nice, super. మా వాళ్ళు నడుస్తున్నారు, బాబు కొద్దిగా నిద్ర అవుతుంది.
Hi, name?
Hi. Ayan.
கானக விடும் மாந்தனை பாசமாய் கரமதில் பிடித்தவனே, மானிடர் யாரையும் மான் என ஏற்பாய், மானிடர் யாரையும் மான் என ஏற்பாய், மலையென
ఓం భూర్భువస్సువః తత్సవితుర్వరేణ్యం భర్గో దేవస్య ధీమహి ధియో న ప్రచోదయాత్. త్ర్యంబకం చప్నా ఓం త్ర్యంబకం యజామహే సుగంధిం పుష్టివర్ధనం ఉర్వారుకమివ బంధనాత్ మృత్యోర్ముక్షీయ అమృతాత్.
ఓం నమః శివాయ.
ఓం నమః శివాయ. శ్రీరామ రామేతి రమే రామే మనోరమే సహస్రనామ తత్తుల్యం రామనామ వరాననే.
ఓం నమః శివాయ.
సర్వమంగళే జై శ్రీరామ్. సర్వమంగళ సర్వమంగళ మంగళే శివే సర్వార్థ సాధికే త్ర్యంబకే దేవి నారాయణి నమోస్తుతే.
ஆடக பொன் என பாம்பணி மாலையை
girivalam வரீங்க, எப்படி இருக்கு?
ஹாப்பியா இருக்கு.
ஹாப்பியா இருக்கு.
இல்ல, ஏற்கனவே ஒரு தடவை வந்திருக்கு, செகண்ட் டைம்.
பாலூரும் எங்கள் பக்தி பிரவாகத்தை, பாலூரும் எங்கள் பக்தி பிரவாகத்தை அணிவாய் அவசியமே எங்கள் அருணாச்சல சிவமே.
ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம்.
Girivalam வந்திருக்கோம், சாமியும் நல்லா கும்பிட்டோம், தரிசனம் நல்லா கிடச்சிது. நல்லா சாமி பார்த்தோன்னே ஒரு திருப்தி இருந்துச்சு, அந்த ஸ்பிரிச்சுவல் நல்லா இருந்துச்சு. ஸோ இப்போ நாங்கள் எப்படி girivalam வந்திருக்கோம், கூட்டம் இல்லை, ஸோ நல்லா தான் இருக்குது. கூட அந்த பௌர்ணமி நடக்கிறத விட இதுவும் நல்லா தான் இருக்குது, ப்ளசண்ட்டாகவும் இருக்குது, மனசுக்கு திருப்தியாகவும் இருக்குது.
It's nice. It's the second time I'm coming here, and it's very pleasant. It gives a lot of peace and mental stability for the people. There is a lot of spiritual things happens inside your body. Now it's the second time. It's the third time actually. First time I was driving around, and second and third I was walking barefoot. Om Namah Shivaya.
Om Namah Shivaya.
Om Namah Shivaya.
Hara Hara Mahadev. Om Namah Shivaya.
Experience is very tough. My legs are paining. Spiritual, okay, nice, nice air, nice place. Huh? Everything is fine, but it's fine on my legs.
Hara Hara Mahadev. Om Namah Shivaya.
If temple can improve a little bit more around the temple for the people, or maybe here, if they put like in Tirupati how they have the white this thing, it actually gives a lot of comfort for the pilgrims. Yeah, please take it to them.
அதான் தமிழ் மக்கள் வந்து ஒன்லி பௌர்ணமிக்கு மட்டும்தான் வராங்க. ஃபுல்லாக இப்போ திருவண்ணாமலை ஆதிக்கன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திராக்காரங்க தான். போகிற போக பார்த்தா திருவண்ணாமலை ஆந்திராவா ஆயிடும் போல இருக்குது.
ஏதோ ஆனால் ஆந்திராக்காரங்களால தான் திருவண்ணாமலை ரொட்டேஷன் பார்த்தீங்கன்னா ஆந்திரா தான் 75% ஆட்டோ, சில்லற கடைங்கள்லாம் 20, அதாவது 75% ரொட்டேஷன் பார்த்தீங்கன்னா ஆந்திரா மக்கள். நான் ஒரு கையேந்தி பவன் வச்சுருக்கேன், நம்மளது ஓன் யூஸ் வண்டி. நைட்டில் கடையை முடிச்சுட்டு அப்படியே வருவான். ஏதோ அண்ணாமலையார் நமக்கு படி அளக்கிறது என்னவோ நல்லபடியாக அளக்குறாரு. அண்ணாமலையார் இது வரைக்கும் நம்மள எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுத்ததில்லை.
ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம்.
நான் திருவண்ணாமலை ஆட்டோ ஓட்டுநர். என் பேர் சவுந்தரராஜன். உலக நாட்டிலேருந்து நிறைய டூரிஸ்ட்டுங்க வராங்க. பெரும்பாலும் வந்து இங்கே வரவங்கெல்லாம் ஆட்டோ நம்பி தான் வராங்க. இந்த இங்கே வர மக்களுக்கு வந்து பெருசாக உதவி என்னோடய தோழர்களும் ஆட்டோ ஓட்டுநர் தோழர்களும் நாங்களே தான் உதவி பண்ணுறோம். அவங்க எங்கே சொல்கிறாங்களோ அங்கே கூட்டின்னு போகிறோம். பத்திரமா பாதுகாப்பாக கூட்டின்னு வந்து வரோம். அவங்களுக்கு என்ன தேவையோ நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். வர பக்தர்களுக்கு பெரும் உதவியாக இருக்கிறது எங்களோட ஆட்டோ தோழர்கள் தான். எல்லா டைம்லேயும் வராங்க. எப்போவுமே அப்போல்லாம் அந்த காலத்தில் வந்து வெறும் பௌர்ணமிக்கு மட்டும்தான் girivalam போவாங்க. இப்போ நைட்டு பகல் எப்போ பார்த்தாலும் பௌர்ணமி மாதிரியே girivalam பொதுமக்கள் போயிட்டு தான் இருக்காங்க.
அது இப்போ அதிகமாக பார்க்குறேன், தமிழில் பார்க்கும்போது பதிலாக தெலுங்கு அதிகமாக பேசிட்டு தெலுங்கு நிறைய பேர் ஆந்திராலேருந்து வராங்க. அதுக்கு என்ன காரணம்?
இப்போ அதிகமாக வராங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அருணாச்சலம் வந்து என்னோட கடவுளுன்னு சொல்கிறாங்க, அவங்களோட தெய்வம்னு சொல்கிறாங்க. ஆனால் தெலுங்கு ஆந்திரா மக்கள் நிறைய வராங்க.
அதுதான் காரணம்.
அதான் காரணம். அப்புறம் வெளில எல்லா மாநிலத்திலேருந்தும் வராங்க. உலக நாடுகள் எல்லா நாட்டிலேருந்தும் வராங்க. Malaysia, Hong Kong, Singapore, Sri Lanka, நிறைய நாட்டிலேருந்து வராங்க டூரிஸ்ட்டுங்க.
ஓ, உங்களுக்கு வந்த சவாரிகளை வெளிநாட்டு சவாரிகளை பார்த்துருக்கீங்களா?
நிறைய வராங்க வெளிநாட்டுக்காரங்க. நிறையா வராங்க. அவங்க வரவங்களுக்கு லாங்குவேஜ் முக்கியம். ஹிந்தி, இங்கிலீஷு, தெலுங்கு, கன்னடம், malayalam லாங்குவேஜ் தெரிஞ்சால் அவங்களுக்கு நம்ம அவங்க சொல்கிறது நம்மளுக்கு புரியும், நம்ம சொல்கிறது அவங்களுக்கு புரியும். அவங்க எங்கே கூட்டின்னு போகிறாங்களோ கரெக்டாக கூட்டின்னு போகலாம், கூட்டின்னு வரலாம். லாங்குவேஜ் தெரியலனா ரொம்ப கஷ்டம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி அண்ணாமலையாருக்கு அரோகரா.
ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம்.
அடிக்கடி வருவோம், மாதம் ஒரு தடவையாச்சும் வருவோம். இப்போ தான் கொஞ்சம் கேப் ஆகிடுச்சு. அதனால் இப்போ விடக்கூடாதுன்ட்டு பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு கொஞ்சம் சிரமப்பட்டால் கூட நடக்கிறோம் நாங்கள்.
சாமி பார்த்தீங்களா?
சாமி பார்க்கல, நாளைக்கு தான் பார்க்கலான்ட்டு. நாளைக்கு பார்க்கலாம், ஏன்னா கூட்டம் நிறையா இருக்குது. ஆனால் நாளைக்கு காலையில் பொறுமையாக பார்க்கலாம் அப்படின்ட்டு. Okay sir.
எப்படி இருக்கு girivalam வரனால என்ன பயன் ஆக்சுவலாக?
ரொம்ப ஒரு இது எனர்ஜி வருது சார். ஒரு எனர்ஜி, ஒரு பாசிட்டிவிட்டி. அப்புறம் வந்து நம்பிக்கை அதிகமாகுது, கடவுள் மேலே நம்பிக்கை அதிகமாகுது. நல்ல விஷயங்கள், அதாவது போயிட்டு வந்தாலும் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்குது நமக்கு. அது தெரிஞ்சோ தெரியாமலையோ நல்ல விஷயம் நடக்குது. அது வந்து கடவுள் பக்தி இல்லைன்னா கூட, அது ஒரு சில பேர் சொல்கிறாங்க கடவுள் பக்தி இருந்தால் தான் போகணும் அப்படிங்க, அப்படிலாம் கிடையாது. நம்ம ப்ளஸ் வந்து நமக்கு ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி மாதிரியும் கூட இருக்குது. அது இல்லாமல் நம்ம கடவுளுக்கு சாமி பேரை சொல்லிகிட்டே வரோம். அப்படிங்கும்போது சாமி பேட்டை வரும்போது நமக்கு ஒரு எனர்ஜி தான் அது. கண்டிப்பாக நல்லா இருக்குது. Thank you sir.
சின்ன வயசுல வந்திருக்கேன். இப்போ கொஞ்சம் நினைவு தெரிஞ்சு வரேன். இப்போ
இவங்க சின்ன சின்ன பொண்ணாக இருக்கும்போது நான் இவங்களை தூக்கிட்டுலாம் வந்திருக்கேன். நான் இவங்களை தூக்கிட்டே சுற்றுறோம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக. ஆமாம், girivalamத்துக்கு. அது ஒன் டைம் சொல்லணும் சார். நான் வந்து ஒரு 15 இயர்ஸ்க்கு முன்னால், 15 இயர்ஸ் முன்னால் வந்துட்டு போனேன். வந்துட்டு போனோடனே எனக்கு வந்து ஃபாரின் சான்ஸ் கிடச்சிது. எனக்கு வந்துட்டு போனோடனே அதுலேருந்து ரொம்ப பக்தி அதிகமாகிடுச்சு எனக்கு இதில். Thank you sir. Thank you.
பொங்கிடும் கங்கையை செஞ்சடை மீதினில் கொண்ட குணாநிதியே, உன் திருவாசலில் ஆயிரம் கங்கையை, உன் திருவாசலில் ஆயிரம் கங்கையை கண்களில் ஊறிடுமே, அது குளி அருணாச்சல சிவமே. ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே, ஹர ஹர சிவ சிவ.